Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் மனைவியின் அன்பை பெற கணவருக்கு 5 கட்டளைகள். இல்லற வாழ்வில் கட்டாயம் எனும் வார்த்தை வரும்போது 7 விஷயங்களில் ஆண்கள் குறையின்றி இருக்க வேண்டும் என பெண்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை எழுந்ததும் ஹஸ்கி குரலில் ஆண்கள் மனைவியை கொஞ்சுவது அவசியம். இது கணவன் மனைவி உறவை வலுப்படுத்துவது மட்டுமன்றி அன்றைய நாளை மகிழ்வாக நகர்த்தி செல்லவும் உதவுமாம். 4 ஊருக்கு கேட்கும்படி பேசும் ஆண்களில் பெரும்பாலானோர் செயல்முறை என்று வந்துவிட்டால் பெட்டிப்பாம்பாக அடங்கி விடுவார்கள். அப்படி அல்லாமல் கட்டிப்பிடிப்பதில் வல்லவர்களாக இருக்க வேண்டும். தான் மட்டுமன்றி தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களையும் மகிழ்வாக வைத்துக் கொள்ளும் தன்மை உடையவராக ஆண்கள் இருக்க வேண்டியது அவசியம். முகத்தை உர்ரென்று வைத்து கொண்டே இருந்தால் மனைவி கூட அருகே வர பயப்படுவாள். தவறு செய்தால் ஒப்புக்கொள்ளும் குணம், இது மனித இனத்திற்கு அப்பாற்பட்ட குணாதிசயம். ஆனால் இதற்கு நேரெதிராக பலர் தங்களது தவறுகளை ஒப்புக்கொள்பவர்களும் இருக்கின்றனர். அப்படி தாங்கள் செய்த தவறுகளை ஆண்கள் ஒப்புக்கொண்டால் இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையும். நன்றாக சாப்பிடுதல். ஆண்மகனின் லட்சணை வீரமும் தைரியமும் தான். அதற்கு உடலில் முதலில் வலு வேண்டும். அதற்கு நன்கு சாப்பிட வேண்டும். எனவே ஆண்கள் திருமணத்திற்கு பிறகாவது நன்கு சாப்பிட வேண்டும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் மனைவியின் அன்பை பெற கணவருக்கு 5 கட்டளைகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.